இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி ஒன்பதில் எழுத்தாளர் தேஜு சிவனின் சிறுகதை பட்டியலில் பன்னிரண்டாவது நபர். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். வானத்தில் அத்தனை விளக்குகளையும் ஏதோ ஒரு மாய காற்று ஊதி அணைத்தது போல் திடுமென இருள் மூடியது. அம்மாவின் கைப்பற்றி இருந்த ரோசி திரும்பி பார்த்தாள். விடுதலை பெறும் ஆசையில் ஆடை காற்றில் துடிக்க தூரத்தில் மலை விளிம்பில் அக்கா நின்று கொண்டிருந்தாள். அக்கா! பெருங்குரலெடுத்து கத்தினாள். அக்கா திரும்பி பார்த்தாள். கையசைத்து கூப்பிட்டாள். மூச்சிறைக்க வந்தவள், என்ன ரோசி என்றாள். மழை வரப்போகுது, சீக்கிரம் காருக்கு போயிடுவோம். ஓடுவதற்குள் மழை விழ ஆரம்பித்தது. காதுக்கு மிக அருகில் அக்கா குரல் கேட்டது. போட்டியிருந்த போர்வை தூரமாய் போய் விழ எழுந்து உட்கார்ந்து முகத்தில் வழிந்த நீரை துடைத்தாள். என்ன அக்கா, நேரமாச்சு, சீக்கிரம் எழுந்துரு, இன்னைக்கு இன்டர்வியூ மறந்துட்டியா? அதான் தண்ணி தெளிச்சுட்டே சிரித்து கொண்டே சொன்னாள். கீழே இறங்கியிருந்த நைட்டியை ஏற்றிவிட்டாள். எழுந்து சோம்பல் முறித்தாள். அம்மா கிச்சனில் நின்று கொண்டிருந்தார். பின்பக்கமாய் போய் கட்டிப்பிடித்து சொன்னாள், குட் மார்னிங். சரி சரி, குட் மார்னிங், சீக்கிரம் குளிச்சுட்டு வா. வரும்போது குட்டி குட்டி நிலவாய் வெள்ளை ஊத்தப்பமும் சிகப்பு மிளகாய் சின்ன வெங்காயம் அரிந்து போட்டு தாளித்த தேங்காய் சட்னி. இது இவளது பெருவிருப்பம் என அம்மா அறிவார். இவள் சாப்பிடுவதை அம்மா ஆசையாக பார்த்து கொண்டிருந்தார். வெள்ளை நிறத்தில் வர்ணப்பூக்கள் இறைந்து கிடக்கும் காட்டன் சுடிதாரில் ஒரு சுடரென ஒளிர்ந்தாள். அவள் கன்னம் தடவி அம்மா முத்தமிட்டாள். அக்கா இவளை தன் உடலுடன் அணைத்து கொண்டாள். அக்காவின் உடம்பிலிருந்து மிக லேசான செம்பருத்தி வாசம் வீசியது. அக்கா எப்போதும் செம்பருத்தி இதழ்கள் போட்டு காய்ச்சிய தைலத்தை தான் பூசுவாள். அதன் நறுமணம் அவள் உடலெங்கும் தங்கியிருக்கும். அப்பா படத்தின் முன் நிற்கும் போது அம்மாவின் கண்கள் மெலிதாக நீர் திரையிட்டன. அருகில் கர்த்தரின் கருணை விழிகள். அவர் படத்துக்கு கீழே மெல்லிய நீல விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. கை தன்னிச்சையாக சிலுவையிட்டு கொண்டன. பார்த்து கவனமா போயிட்டு வா ரோசி குட்டி, எல்லாம் நல்லபடியா நடக்கும், தைரியமா பதில் சொல். அக்கா கை குலுக்கினாள். ஆட்டோ எடுத்துக்கோ, பஸ் வேண்டாம், டயத்துக்கு போயிடலாம். ஃபாதர் ரொசாரியோ கட்டாயம் கிடைச்சுன்னு சொல்லி இருக்கார் ரோசி. கர்த்தர் உன்னை வழி நடத்துவார். வர்றேன்மா கா.
அவள் தெருமுனை திரும்பும் வரை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தனர். செங்கொடி மிகவும் பதட்டமாக இருந்தாள். வைத்தியநாதன் அவளை கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தார். கட்சி இப்போது இவரை தவிர்த்து செங்கொடியிடம் இந்த ஊர்வலத்தை நடத்தும் பொறுப்பை கொடுத்திருந்தது. கட்சியின் இளைஞர்களை முன்னிறுத்துவோம் என்ற கோஷத்தின் பின் விளைவுகள் எது எனில் முதிர்ந்தவர்களை புறக்கணிப்போம் என்பதுதானே இதன் உள்ளர்த்தம். கட்சிக்காக தடியடிப்பட்டு ரத்தம் சிந்தி குடும்பம் தொலைத்து ஊரூராய் போய் ஒளிந்து மறைந்து திரிந்தது இந்த முதியவர்கள் தானே. சொல்லுங்க தோழர். செங்கொடி கண் சுருக்கி பேசும்போது அவரின் இரண்டாவது பெண் சங்கீதா ஞாபகத்திற்கு வந்தாள். அவளை விட இரண்டு வயது சின்னவளாக. பயப்படாதேம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஊர்வலத்திற்கு நாம் கலெக்டரிடம் பர்மிஷன் வாங்கியிருக்கோம். நம் தொழிலாளர்கள் எல்லாம் கட்டுக்கோப்பானவர்கள். தெரியுது தோழர், ஆனா மனசுல ஏதோ ஒரு அச்சம். தொழிலாளர்களின் குடும்பங்களும் கலந்துக்கிறாங்கல்ல, பெண்கள் குழந்தைகள்னு நிறைய பேர். எந்த ரூட் கொடுத்திருக்காங்க? நாலு வீதியையும் சுத்தி பார்க் ரோடு வழியா கலெக்டர் ஆபீஸ் போறோம். ஏன் காந்திஜி ரோடு வழியா போக அனுமதி தரலையா? அந்த ரோடு வழியா போனா பொதுமக்கள் கவனம் கிடைக்கும். நம் பிரச்சனைகள் அவங்களுக்கும் தெரியும்ல. நாம தான் கேட்டோம். நம்ம கேட்ட நேரத்துல டிராபிக் ஜாஸ்தி, பொதுமக்களுக்கு இடையூறாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம் ஊர் மக்களுக்கு நம் பிரச்சனைகள் முன்னமே தான் தெரியுமே. இவங்க ஆட்சிக்கு வந்தாலே எதிர்கட்சியை கூட விட்டுடுவாங்க, நமக்குத்தான் டார்ச்சர் கொடுப்பாங்க. எலெக்ஷன் டயத்துல ஓட்டு கேட்க மட்டும் நாம வேணும். அதை விடுங்க தோழர், இப்ப நடக்கிறது பார்ப்போம். முப்பது வருஷமா பார்ட்டியில இருக்கீங்க, இந்த மாதிரி பெரிய ஊர்வலத்துல என்ன நடக்கும்? கூட்டத்தை எப்படி சமாளிக்கிறதுங்கிறது மட்டும் கொஞ்சம் பயமா இருக்கு. உண்மையில் செங்கொடிக்கு பயம்தான். மூன்று வருடங்களுக்கு முன்பு பூஞ்சோலை போராட்டத்தில் இவள் கலந்து கொண்டிருந்தாள். போலீசின் தீவிர தடியடி தாக்குதலில் நிறைய தொழிலாளர்கள் மண்டை உடைந்தன. பயத்தில் ஓடி அருகில் இருந்த ஆற்றில் குதித்ததில் நீச்சல் தெரியாமல் எட்டு பேர் நீரில் மூழ்கினர். பூஞ்சோலை போராட்டத்தை தோழர் இன்னும் மறக்கல போல் இருக்கு. அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதை முடிவு செய்யற இடத்துல நாம இல்லையே. நந்தகுமார் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். நந்தகுமார் அருகில் இருக்கும் வரை கவலை வேண்டாம். ஆனால் நந்தகுமாரின் நெருக்கம் தவிர்ப்பது நல்லதென கட்சி இவளை எச்சரித்துள்ளது. காதல் தவிர், காதல் தவிர். கட்சி நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ரகசியமாக தோழர்களின் காதுகளில் கோஷம் எழுப்பிக் கொண்டே இருந்தது.
சம்பத் நெற்றி வியர்வையை துடைத்து கொண்டான். சட்டை முழுவதும் நனைந்து உடலுடன் ஒட்டி கொண்டிருந்தது. அக்னி நட்சத்திரம் இப்படி நெருப்பை அள்ளி கொட்டுவது வழக்கமாகி விட்டது. பெரிய தலைகளெல்லாம் கொடைக்கானல், ஊட்டி என்று குளிர் பிரதேசத்துக்கு போய்விடுகிறார்கள். நம்ம மாதிரி ஆளுங்க தான் இவனுங்க செக்கையும் சேர்த்து இழுக்க வேண்டும். இந்த பரஞ்சோதியை வேற இன்னும் காணோம். சரியாக பத்து மணிக்கு ஃபோன் பண்றேன் தலைவான்னா இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இவன் தான் தலைவா என்கிறான். கட்சி இவனை போஸ்டர் ஓட்டவும் எதிர்கட்சி போஸ்டரை கிழிக்கவும் ஆளை தூக்கவும் தான் வச்சிருக்கு. பேரு தான் தொண்டன், பண்ண சொல்றதெல்லாம் அடியாள் வேலை. மல்லிகா வேற தன்னமும் திட்டி தீக்கிறா. இதெல்லாம் ஒரு பொழப்பாயா? பிள்ளைங்க பெருசாயிடுச்சு இருக்கு. ஹோட்டலில் டேபிள் தொடச்சி சம்பாதிச்சு கொடுக்குற காசே போதும். நானும் ரெண்டு வீட்டில் வேலை பார்த்து காசு சேர்க்குறேன். நம்ம பிள்ளைங்கையாச்சும் படிக்கணும்ல, பிள்ளைங்கையாச்சும் படிக்கணும்ல. இதை சொல்லியே இவனை வெறியேற்றுவாள். இவன் குடும்பத்தில் யாரும் படித்ததில்லை. அவள் குடும்பத்திலும் இவன் அப்பா கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தார். கடைசியில குடல் வெந்து செத்தார். அண்ணன் சின்ன வயசுல ஓடி போயிட்டான். தம்பியை சாராயக்கடை எதிரில் ஒரு கும்பல் வெட்டி கொன்றது. இதுவரை யாரென்று தெரியவில்லை. அந்த விஷயத்திலும் கட்சி இவனுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. தனிப்பட்ட விரோதத்தில் நடந்த கொலைக்கு கட்சி என்ன செய்ய முடியும்? கட்சியின் நகர பொறுப்பாளர் பொறுப்பு துறந்து விட்டார். அம்மாதான் இவளை பார்க்கும் பொழுதெல்லாம் கத்தி தீர்ப்பாள். என் குடும்பத்துல ஒருத்தனும் ஆம்பளை கிடையாது. அப்பன் குடிச்சே செத்தான், ஒருத்தன் ஓடிட்டான், இன்னொருத்தனை வெட்டி கொன்னுட்டானுங்க. உசுரோடு இருக்கிறவன் மசுர் புடுங்கிக்கிட்டு இருக்கான். அம்மா கெட்ட வார்த்தையில் திட்ட ஆரம்பித்தால் காது புண்ணாயிடும். கெட்ட வார்த்தைகளோ இவ்வளோ புழக்கத்துல இருக்கான்னு மல்லிகா இவனிடம் ஆச்சரியப்பட்டு கேட்பாள். போன் அலறியது. பரஞ்சோதிதான். என்ன பரமோ, கூப்பிட இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, எல்லாம் தயாரா? எல்லாம் ரெடி தலைவா, நீங்க சொன்ன மாதிரியே நடத்திடலாம். முதல்ல தலைவாங்கிறத நிறுத்து, பசங்க எல்லாரையும் நம்பலாம் தானே? சரிங்கண்ணா, அயனான பசங்க எல்லாம் நம்ம தயாரிப்பு, கன்னா வேலையை முடிப்பானுங்க. என்ன பிளான்? பார்க்கு கிட்ட கொஞ்சம் நெரிசலாக இருக்கும், நம்ம பசங்க கூட்டத்தில் கலந்துருப்பாங்க, அங்கே ஆரம்பிப்பாங்க. பொருள் எல்லாம் ரெடியாக வச்சிருக்கானுங்க. தலைமை என்னை நம்பி பொறுப்பு ஒப்படைச்சிருக்கு. அடுத்த வருஷம் நடக்க போகிற எலெக்ஷனில் நாம தான் ஜெயிக்கணும். ஒரு பத்து உசுறுனாச்சும் போகணும். தைரியமாக இருண்ணா, பத்தென்ன இருபதாச்சும் செஞ்சிடுறோம், கவலைப்படாத.
தோழனையும் காவலனையும் சேர்த்தே போட்டுடலாம். முடிச்சிட்டு வாடா என் சிங்க குட்டி. வர்றேன். வர்றப்ப உன் தலைவனுங்க மாதிரி ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஓடிடாத. சே சே, என்ன பரமு இப்படி சொல்லிட்டேன்? எத்தனை நாள் பழக்கம், நான் அப்படியா செய்வேன்? காசை கூட சிங்கிள் பேமெண்ட்டாக தானே கொடுத்தேன். ஆனால் உடனே வந்துடாத. சரி அண்ணே, நம்ம ஜெயிச்சதும் எனக்கு எதனாச்சும் பார்த்து செய்யுங்க. உனக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போகிறோம் பரமு? உன்னை பற்றி மேலிடத்துல சொல்லியிருக்கேன். நீன்றதுனால தான் இவ்வளோ பெரிய வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கு. பதவிக்கு வந்ததும் உனக்கு பெருசாக ஏதாச்சும் செஞ்சிடலாம், சரிதானே? அது சரிதான். இந்த கலவரத்தில் நம்ம பசங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா? அவனுங்களுக்கு என்ன பெருசாக ஆயிட போகுது? அவனுங்களால தானே மற்றவங்களுக்கு எதுவும் ஆக போகுது. அப்படி சொல்ல முடியாதுன்னே. போன தடவை காக்கி சட்டை பூந்து விளையாடிட்டாங்கல்ல, நம்ம பசங்க ரெண்டு பேரை நெஞ்சில் பூட்ஸ் காலால் மிதிச்சிட்டானுங்க. ஒருத்தன் முதலே நெஞ்சு வலிக்காரன் வாங்கின மிதியில போய் சேர்ந்துட்டான். நான் தான் அரேஞ்ச் பண்ணி காசு வாங்கி கொடுத்தேன்ல. பசங்களை இந்த தடவை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லு. அதை மீறி ஏதாவது நடந்தால் பார்த்துக்கலாம். எலெக்ஷன் கிட்டத்தில் இருக்குல்ல, காசு வாங்கிடலாம். பொண்டாட்டி புள்ள இல்லாத மொட்டை பசங்களா வச்சுக்க பரமு, பின்னாடி எந்த பிரச்சனையும் வராதுல்ல. பயங்கரமான ஆளு நீங்கண்ணே, எப்படிலாம் யோசிக்கிற? டேய், அப்படி யோசிச்சாதான் இப்போ பிழைக்க முடியும். இப்போ கட்சியில் இருக்கிறவன்லாம் யாரை முழுசாக முழுங்கி சாப்பிடலான்னு காத்துட்டு இருக்கானுங்க. மேலிடத்துலேயே அப்படித்தான் நடக்குதாம்ல. டேய் டேய், அதெல்லாம் உனக்கு எதுக்கு? வேலையை முடிச்சோமா காசை வாங்கினோமான்னு போயிட்டே இரு. அந்த தலைவலி எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அடியாளாவே கெடன்னு சொல்கிறேன்னே. சம்பத் குரலை தழைத்தான். அப்படி இல்லை பரமோ, நானும் உன்ன மாதிரி தானே. நீ எனக்கு அடியாள், நான் எனக்கு மேலே இருக்கிறவனுக்கு அடியாள். இப்படியே மேலே போயிட்டு இருக்கும். இதுதான்ப்பா இன்னைய நிலைமை. சரி, ஃபோனை வைக்கிறேன், முடிச்சிட்டு பேசாத, எங்காச்சும் போயிடுங்க. பக்காவாக பிளான் இருக்குன்னே. எல்லா பசங்களும் வெவ்வேறு ஊருக்கு போயிடுவாங்க. ஆமாம், ஊரா ஊரா வெவ்வேறு ஸ்டேட். நம்ம நாட்டில் தான் இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்கே, பிரிஞ்சு போயிடுவாங்க. நல்லது, அங்கே போய் கை காலை வச்சுட்டு சும்மா இருக்க சொல்லு. சொல்லிட்டேன், நான் வைக்கிறேனே. காற்றில் கலைந்த முடியை சரி செய்து கொண்டே ரோசி ஆட்டோவிலிருந்து எட்டி பார்த்தாள். மேம்பாலத்தில் நெரிசல் அதிகம் இருந்தது. ஆட்டோக்காரர் போனில் பேசி கொண்டிருந்தார். கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே, இப்ப போய் போன் பேசிட்டு.
என் ஃப்ரெண்டுகிட்ட தான் பேசினேன். நம்ம போகிற வழியில் உள்ள ஸ்டாண்டுக்காரர் அந்த வழியாக ஏதோ ஊர்வலம் வருதான், டிராஃபிக்கை டைவர்ட் பண்ணி விட்ருக்காங்களாம். என்ன ஊர்வலம்? நம்ம நேஷனல் ஃபேக்ட்ரி ஆளுங்க ஊர்வலம் தான். சூழ்நிலை ஒரு மாதிரி இருக்கான், போலீஸ் எல்லாம் பதட்டமாக இருக்காங்களாம், எல்லாரையும் விரட்டிட்டு இருக்காங்களாம். ஐயோ, அந்த பார்க் இருக்கிற வீதியில தான் நான் இன்டர்வியூவுக்கு போகிற கம்பெனி இருக்குது, போயிடலாம்ல? கரெக்டாக கம்பெனிக்கு எதிரில் போயிட முடியாது, அதுக்கு எதிரில் ஒரு சந்து இருக்குல்ல, அதோட மறுமுனை பக்கத்து தெருவில் இருக்கு. அதோட மறுமுனை அங்கே இறக்கி விடுறேன், அஞ்சு நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். என்ன சார் இப்போ போய் இப்படி சொல்கிறீங்க? நான் என்னம்மா பண்ணுறது, எனக்கும் தெரியாது. தெரிஞ்சிருந்தா சவாரியே ஏற்றிருக்க மாட்டேன். இதுவும் நீங்கள் வேலை விஷயமா போகிறதால தான். பயப்படாதீங்க, ஜன நடமாட்டம் உள்ள சந்து தான், நீங்கள் இறங்கி பாருங்க தெரியும். இறங்கினாள். சந்தில் மக்கள் நடமாட்டம் இருந்தது கண்டு ஆசுவாசமானாள். கையில் இருந்த ஃபைலை மார்போடு அணைத்து கொண்டாள். தோளில் மாட்டிய லெதர் பேக்கை இறுக பற்றி கொண்டு சந்தில் நடக்க ஆரம்பித்தாள். சந்து முழுவதும் சரக்கொன்றையும் குல்மொகரும் மஞ்சளும் சிகப்புமாய் மலர் இதழ்களை உதிர்த்திருந்தன. நீல நிற பெயிண்ட் அடித்திருந்த வீட்டின் மேல் மாடத்தில் ஒரு சிலுவை நின்று கொண்டிருந்தது. இவளுக்கு முன்னால் ஒரு பெண் தோளில் குழந்தையை போட்டுக்கொண்டு நடந்து போய் கொண்டிருந்தாள். குழந்தை இவளை பார்த்து சிரித்தது. சிரித்து கொண்டே கையசைத்தாள். குழந்தையின் முகம் சூரிய ஒளியில் பட்டு தேவதை போல் தெரிந்தது. அம்மாவின் முதுகில் குழந்தையின் கருப்பு மணி அணிந்திருந்த வலது கை மெல்ல அசைந்து கொண்டிருந்தது. சந்துமுனையில் கூட்டம் இருந்தது. கூட்டத்தை பிளந்து எட்டி பார்த்தாள். பார்க் தெருவில் ஊர்வலம் பெரும் திரளென போய்க் கொண்டிருந்தது. வெல்லட்டும் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், போராடுவோம் போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம், இறுதி வெற்றி நமதே. பெண்கள் அணி கீச்சு குரலில் முழக்கமிட்டு கொண்டு இவளை கடந்தது. வாட்சில் மணி பார்த்தாள். இன்னும் ஐந்து நிமிஷங்கள். பக்கத்தில் நின்று கொண்டிருந்தவரை கேட்டாள். இப்போதைக்கு முடியாதம்மா, வடக்கு வீதி முனை வர ஆட்கள் நிற்கிறாங்க, எப்படியும் அரை மணி நேரம் ஆயிடும். ஊர்வலம் முடியும் வரை காத்திருக்க முடியாது. கூட்டத்தோடு நடந்து கொஞ்ச தூரம் போய் விலகி எதிர்ப்பக்கம் சென்றாள். ராஜ் அண்ட் ராஜ் கம்பெனி. சட்டென தெருவில் இறங்கினாள். கூட்டத்தில் கலந்தாள். இவள் இறங்கிய நொடியில் கூட்டத்தின் வடிவம் சிதைந்தது. மாபெரும் அலையென மக்கள் ஒருவருடன் ஒருவர் மோதினர். ஃபைலை இறுக பற்றி கொண்டு எதிர் திசை நோக்கி நகர்ந்தாள். காற்றில் ஆடும் பலூன் போல் தலைகள் இங்கும் அங்கும் அலைந்தன. யாரோ விழுந்தார்கள், யாரோ எழுந்தார்கள், யாரோ கத்தினார்கள், யாரோ தள்ளினார்கள். பாப்பா பாப்பா! ஒரு பெண்ணின் குரல் தரையிலிருந்து கேட்டது. குனிந்து பார்க்க இயலவில்லை. கூட்டம் இவளை தள்ளியது. இவள் உடல் முழுவதும் உடல்கள் உரசின, கைகள் பரவின. நடுங்கியது மனம். இன்னும் பத்தடிகள் தாண்டினால் எதிர்ப்பக்கம் போய்விடலாம். கர்த்தரே, கர்த்தரே வழிகாட்டும். சிலுவை குறியிட்டு கொண்டாள். பின்பக்கமிருந்து தோள்பையை யாரோ பிடித்து இழுத்தார்கள். திரும்ப முடியவில்லை. தன் பக்கம் வேகமாக இழுத்தாள், வரவில்லை. விட்டு விட்டு ஃபைலை இறுக பிடித்து கொண்டாள். வேறு பை வாங்கி கொள்ளலாம். அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, யாரோ கத்தினார்கள். கூட்டம் குறுகிய சந்துக்குள் மாட்டிய யானை போல திமிரி தவித்தது. விழுந்தார்கள், புரண்டார்கள், மிதித்தார்கள், மிதிபட்டார்கள். இன்னும் இரண்டு அடிதான். இதோ இதோ. இவள் கூந்தலை யாரோ பிடித்திழுக்க திரும்பினாள். மிகச்சரியாக அந்த ஒற்றை நொடியில் அவளின் பின்மண்டை வழியாக உட்புகுந்த தீச்சுவாலை ஒன்று அவளுக்குள் வேகமாய் பயணித்து வாயை கிழித்து கொண்டு வெளியேறிய போது செயின்ட் ஜோசப் தேவாலய மணியின் பேரொலி அலை அலை என பார்க் ரோடு முழுவதும் கரவி பாவப்பட்டவர்களின் இறுதி குரல்களுடன் கலந்தது. மறுநாள் காலை எல்லா தினசரிகளின் துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களின் பெயர் பட்டியலில் ரோசி பன்னிரண்டாவது நபராக இருந்தாள். அவளுக்கு முன்னதாக தோழர் செங்கொடியின் பெயர் இருந்தது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் தேஜு சிவன் ஒரு சிறு முன்னுரை. சந்தானகிருஷ்ணன் என்ற இயற்பெயருடைய எழுத்தாளர் தேஜு சிவன் தஞ்சாவூரில் வசிக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எழுதத் தொடங்கி தனது சிறுகதைகளை கணையாழி உட்பட அந்த காலத்தின் அனைத்து முன்னணி இதழ்களிலும் மதுமிதா என்ற புனைப்பெயரில் எழுதினார். இருபத்தி ஐந்து வருட நீண்ட இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் தேஜு சிவன் என்ற புனைப்பெயரில் எழுத்துலகில் கால் பதித்துள்ளார்.